ஜனங்களுக்கு பூரா இங்க மோடி ஒரு ஃப்ராடு, EVM மிஷின்ல ஏமாத்திட்டு வந்துருவானுங்க, பிஜேபி ஒரு அயோக்கியத்தனமான கட்சி, மக்களுக்கு நல்லது செஞ்சு சேவை செஞ்சு மக்களுக்கு தேவையானவைகளை பூர்த்தி செஞ்சு சொன்ன மேனிஃபெஸ்டோ 2019 சொன்ன மேனிஃபெஸ்டோல சொன்ன ஒவ்வொரு வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டு நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம்னு கேட்டு ஓட்டு கேட்டு வர யோகியதை இல்லாத கட்சி அப்படிங்கறத அவங்களே நிரூபிக்கிறாங்க. காங்கிரஸை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது? நீ உனக்கு தான் காங்கிரஸ் சரியில்லைன்னு தானே நீ வந்திருக்கிற. நீ வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு நீ காங்கிரஸை பத்தி பேசுறேன்னு கேட்கிறேன் நான். நீ என்ன பண்ணேன்னு சொல்லு. What you did? 15 லட்ச ரூபா போடுறேன்னு வெக்கமே இல்லாம நான் கூச்சமே இல்லாம சொன்னீங்களா இல்லையா? கேட்டா இது இல்ல, நான் அப்படி சொல்லல இப்படி சொல்லல. ஒரு அமைச்சர் வந்து நாங்க சூட்டு பொய் சொன்னோங்கிறான். நாடாடா இது? நல்ல நதிகளை இணைப்பீங்க நீங்க நினைச்சீங்களா? விவசாயிகளுக்கு அதை கொடுப்போம், இன்சூரன்ஸை கொடுப்போம், ஓய்வூதியம் கொடுப்போம், அவங்களோட வருமானத்தை ரெட்டிப்பா பண்ணுவோம். நேற்று வந்து வெக்கமே இல்லாம விவசாயிகளை பத்தி பேசுறதுக்கு என்ன யோகியதை?